மழலை பருவத்திலேயே மலைக்க செய்த வள்ளல் பெருமானார் இளம் பருவத்திலேயே அற்புதங்கள் செய்தாரா என்று நம்ப முடியாமல் கேள்வி கேட்கும் என் சகோதரருக்கான விடைதான் இந்த காணொளியாகும். சிறுவர் ராமலிங்கம் நிராதர யோகி, அதாவது எந்த ஆதாரமும் இல்லாமலேயே எல்லா உண்மைகளையும் புரிந்து கொள்ளும் அபூர்வ சக்தி பெற்றவர். ஏகசந்த கிரகாகி என்பது போல ஒரு முறை கேட்டாலே விஷயத்தை பிடித்து கொள்ளும் அபார சக்தியும் அதற்கு அனுசரணையாக தீட்சண்யமான ஞாபக சக்தியும் அவரிடம் அமைந்திருந்தது. அது மட்டுமா, ஒரே சமயத்தில் பல விஷயங்களை கிரகித்துக் கொள்ளும் அவதான சக்தியும் அவரிடம் இருந்தது. நம் சிதம்பரம் ராமலிங்கம் 5 மாத குழந்தையாயிருக்கும் பொழுது சிதம்பர நடராஜரை பார்த்து குழந்தையாய் சிரிக்கவில்லை, தெய்வத்தை போன்று எல்லா உணர்வுகளையும் உணர்ந்ததை போல் சிரித்ததாம். இப்படி நாம் கேட்கும் பொழுது வியப்பாகத்தான் இருக்கும். ஆனால் சிரித்தது உண்மை. முதல் வகுப்பு பள்ளி பயில செல்லும் பொழுது அங்கு வாத்தியார் முதல் நாளென்று ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்று வேண்டாம் வேண்டாம் என்று கூறுவது அபசகுணமாக உள்ளது என்றும், முதல் வகுப்பில் முதல் நாளில் வேண்டும் வேண்டும் என்று கூறினால் சிறப்பாக இருக்கும் என்று அந்த சிறு குழந்தை கூற, சினம் கொண்ட வாத்தியாரோ குச்சை உயர்த்தி கொண்டு அருகில் வந்து, எங்கே நீ ஓர் பாடல் பாடும் அம்மாதிரி என்று கேட்க, அச்சிறு குழந்தையோ மெல்லிய புன்னகையுடன் ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேசவே வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெரும் நெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என்று வேண்டும் வேண்டும் என்று உள்ள பாடலை பாடி அங்கு இருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆட்படுத்தியது அக்குழந்தை. இதை கண்ணுற்ற வாத்தியாரோ இக்குழந்தை தெய்வ குழந்தையாகத்தான் இருக்க முடியும் என்று எண்ணி குச்சை கீழே போட்டுவிட்டு வாயடைத்து நின்றார் அவ்வாத்தியார். பின்பு இளம் வயதில் திருஞான சம்பந்தரின் புராணத்தை நெடுநேரம் சொற்பொழிவு ஆற்றியதும் வியப்புத்தான். 9ஆம் அகவையில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டது அந்நிகழ்வை பெருமானாரே தனது பாட்டில் என்னை ஆண்டாறு மூன்றாண்டில் ஆண்டு கொண்ட கருணை கடலே என்றும், ஆறொடு மூன்றாண்டாவதிலே முன் என்னை ஆண்டாய் என்று பாடுவதும் வியப்பாகத்தான் உள்ளது. 12ஆம் அகவையிலெல்லாம் முறையான ஞான வாழ்க்கையை தொடங்கிவிட்டார்கள். இதனை 12 ஆண்டு தொடங்கி நான் இற்றை பகல் வரை அடைந்தவையெல்லாம் என்று பாடுவதும் வியப்பு. பின்வரும் பாடல்களில் தாம் சிறுபிள்ளை பருவத்திலேயே பெருமானார் அருட்பாடல்களை பாடும் வல்லமை பெற்றிருந்தார்கள் என்பதற்கு உண்டான சான்றுகள். உருவத்திலே சிறியேனாகி ஊகத்தில் ஒன்றுமின்றி தெருவத்திலே சிறுகால் வீசி ஆடிட சென்ற அந்த பருவத்திலே நல் அறிவளித்தே உனை பாடச் செய்தாய் என்றும், பாடும் வகை அணுத்துணையும் பரிந்தறியா சிறிய பருவத்தே அணிந்தணிந்து பாடும் வகை புரிந்து என்றும் கூறுவது வியப்புத்தான். ஐயறிவிற் சிறிதும் அறிந்து அனுபவிக்கத் தெரியா தழுது கழித்தாடுகின்ற அப்பருவத்தில் எளியேன் மெய்யறிவிற் சிறந்தவரும் கழிக்க உனை பாடி விரும்பி அருள்நெறி நடக்க விடுத்தனை என்று கூறுவதும் வியப்புத்தான். ஏதும் ஒன்றறியாய் பேதையாம் பருவத்தனை ஆட்கொண்டனை உவந்தே ஓதும் இன்மொழியில் பாடவே பணித்த ஒருவனே வெம்மாலை சிறுவரோடும் விளையாடித் திரியும் மிகச்சிறிய பருவத்தே நினை நமது பெம்மான் என்றடி குறித்து பாடும் வகை புரிந்த பெருமானே என்று கூறுவதும் வியப்புத்தான். வீதியிலே விளையாடி திரிந்த பிள்ளை பருவம் மிகப்பெரிய பருவமென வியந்தருளி அருளாம் சோதியிலே விளைவுறச் செய்தினிய மொழிமாலை தொடித்திட செய்தணிந்து கொண்ட துறையே என்றும் பெருமானார் வியந்து வியந்து பாடுகின்றார். இப்படி இளம் வயதில் ராமலிங்க சுவாமிகள் இறைவனை போற்றி பாடுவது ஏனையோர்க்கு வியப்பாகவும் கேள்வியாகவும் இருந்தாலும், எங்களை போன்ற சன்மார்க்க சங்கம் சேர்ந்து அதன் அறிவு விளங்கி நிற்பவர்களுக்கு சாகா தலைவன் திருவருட்பிரகாசரை நினைத்து வியப்பு ஒன்றும் வரவில்லை. கண்களில் நீராய் நீர் பெருகிதான் நிற்கின்றதே தவிர வியப்பு ஒன்றும் இல்லை. அதுபோல் ஏனையோரும் திருக்கூட்ட திருமரபில் சன்மார்க்க சங்க அறிவையும் உயர் விளக்கமும் அடைவார்கள் என்பது சத்தியமே. இச்சத்தியத்தை எத்தகுதியும் இல்லாத நான் செய்யவில்லை. எத்தனையோ இடங்களில் பெருமானாரின் பாடல்களில் வள்ளல் பெருமானாரே செய்திருக்கிறார்கள். ஆகையால் அவர் செய்த சத்தியம் பொய்க்காது, பொய்த்ததில்லை, பொய்க்கப் போவதும் இல்லை. ஆகையால் எல்லாரும் பெரும் நிலை அடையப் போவது சத்தியமே, உண்மையே.
இதுபோல் இளம் வயதில், அதுவும் 5 மாத குழந்தை சிரித்ததாம், 5 வயதில் பாட்டெழுதியதாம், 9 வயதில் கண்ணாடி தரிசனம் பெற்றதாம், 12 வயதிலெல்லாம் முறையான ஞான வாழ்வடைந்ததாம் என்பதையெல்லாம் சந்தேகப்படுபவர்களுக்காக, சந்தேக கண் கொண்டு கேள்வி எழுப்பக்கூடியவர்களுக்கு, இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்றெல்லாம் கேட்கும் என் உறவுகளுக்காக இவ்விளக்கத்தை இங்கு நான் கொடுத்தே ஆக வேண்டும். அதற்காக சில வெளிநாட்டு நிகழ்ச்சிகளை பார்ப்போம். சுமித் என்கிற சிறுவனின் தாயார் தம் மகனை பற்றிய ஒரு வியப்பான செய்தியை சொல்கிறார். சுமித்துக்கு அப்போது சுமார் 4 வயது இருக்கும். அவனிடம் ஒரு அபூர்வ சக்தி இருப்பதை கண்டேன். திடீரென்று ஒரு நாள் சுமித் ஒரு செய்தித்தாளை எடுத்தான். அதிலிருந்த ஒரு கதையை கிடுகிடுவென்று படிக்க ஆரம்பித்து விட்டான். சுமித் அதுவரை பள்ளிக்கூடம் போனதில்லை. எழுதுவதற்கோ படிப்பதற்கோ அவனுக்கு நான் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. ஆகையால் சுமித் செய்தித்தாளை படித்ததை பார்த்ததும் நான் பயந்தே போனேன் என்கிறார் சுமித்தின் தாயார். திருமதி ஷெல்லி பெர்டன் 38 வயது நிறைந்த தாய், லண்டன் நகரில் உள்ளவர். அவர் தம் மகன் மார்க் எனும் சிறுவனை பற்றி ஒரு வியப்பான செய்தியை சொல்கின்றார். மார்க்குக்கு இப்போது 8 வயது ஆகும். ஆனால் மார்க் 3 வயதிலேயே எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டு விட்டான். அவன் வயதுள்ள மற்ற பிள்ளைகளைப் போல் அவன் தோற்றத்தில் இருக்கிறானே ஒழிய அறிவிலும் ஆற்றலிலும் வயது முதிர்ந்தவர்களைப் போலவே செயல்படுகின்றான் என்று கூறுகின்றார். உலகம் வியக்கும் காட்சிகள் என்று ஒரு புத்தகம் சமீபத்தில் வெளிவந்துள்ளது. அதில் உள்ள ஒரு அபூர்வமான செய்தியை கேளுங்கள். கிம் யூங் யாங், இவன் தென்கொரியாவை சேர்ந்தவன். டோக்கியோ டெலிவிஷனில் கிம் யூங் யாங் சில அபூர்வ அவதான நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டி மக்களை வியப்பில் ஆழ்த்தினான். பல கடினமான கணக்குகளுக்கு உடனுக்குடன் மிக எளிதாக விடைகள் கூறினான். 4 மொழிகளில் கிடுகிடுவென்று ஒரு பாடலை பாடினான். தானே ஒரு செயலையும் இயற்றி இசையோடு பாடி காண்பித்தான். இந்த அவதான அற்புதங்களை எல்லாம் செய்து காட்டிய கிம் யூங் யாங்குக்கு என்ன வயது தெரியுமா? 5 வயது கூட நிரம்பாத சிறு பிள்ளை. அதாவது 4 ஆண்டும் 8 மாதங்களுமே நிரம்பிய சிறு குழந்தை ஆவான். என்ன ஆச்சரியம்! இந்த செய்திகள் எல்லாம் நம்பக்கூடியனவா? இது போல நடக்க முடியுமா என்று வாசகர்கள் வியக்கலாம். ஆனால் இந்த செய்திகள் எல்லாம் உண்மை, உண்மை, நம்பத்தான் வேண்டும். இந்த அதிசய செய்திகள் 1973ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 2ஆம் நாள் சண்டே ஸ்டாண்டர்டு ஞாயிறு மலரில் வெளியான கட்டுரையில் வெளியாகியிருக்கின்றன. மைக்கேல் பிலிப்ஸ் என்னும் அறிஞர் இக்கட்டுரையை எழுதியிருக்கின்றார்.
உலகம் முழுவதும் உள்ள பல ஆராய்ச்சி கழகங்கள் இது போன்ற அபூர்வ சக்தி பெற்ற குழந்தைகளை பற்றிய ஆராய்ச்சியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் உள்ள வர்ஜீனிய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவ கல்லூரி, அமெரிக்க மருத்துவ கழகம், பிரிட்டனில் உள்ள ஆராய்ச்சியாளர் கழகம், அபூர்வ சக்தி பெற்ற குழந்தைகள் ஆராய்ச்சி கழகம், இவைகளை தவிர இன்னும் பல கல்வி கழகங்கள், விஞ்ஞான கழகங்கள் எல்லாம் சிறு குழந்தைகளிலேயே அபூர்வ சக்தி பெற்று ஒளிரும் அதிசய குழந்தைகளை பற்றி உற்சாகத்துடன் ஆராய்ந்து வருகின்றன. இந்தியாவிலோ இது போன்ற ஆராய்ச்சி நிறுவனங்கள் மருந்துக்கு கூட இல்லை. ஆனால் நமது நாட்டில் அபூர்வ சக்தி பெற்ற குழந்தைகளே இல்லையா என்று கேட்டால் இருக்கின்றார்கள், நிரம்பவே இருக்கின்றார்கள். அவர்களை பற்றிய செய்திகள் அவ்வப்போது பத்திரிகைகளில் வருகின்றன. அந்த செய்திகளை பார்த்து அவை உண்மையல்ல என்று கேலி செய்கிறோம், எள்ளி நகையாடுகின்றோம். நாம் எந்த விஷயத்தையும் ஆய்ந்து நோக்கும் ஆராய்ச்சி அறிவில்லாத அறிவிலிகளாகத்தான் வாழ்கின்றோம். உண்மைகளை தெரிந்து கொள்ளும் ஆர்வமற்றவர்களாக, வெறும் சோம்பேறிகளாக இருக்கின்றோம். 7ஆம் நூற்றாண்டில் தோன்றிய திருஞான சம்பந்தர் 3 வயதிலேயே அருமையாக பாடினார் என்பதை கேட்டு நம்மிலே பலர் சிரிக்கவில்லையா? மெய்கண்ட தேவர் குழந்தை பருவத்திலேயே சைவ சித்தாந்த தத்துவத்தை விளக்கி கூறினார் என்பதை கேட்டு நம்மிலே எத்தனையோ பேர் நகைக்கவில்லையா? குமரகுருபரர் தமது 5வது வயதில் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை பாடினார். அதுவரை ஊமையாக இருந்த குமரகுருபரர் எப்படி பாடக்கூடும் என்று கேட்டு நம்மிலே பலர் கேலி செய்யவில்லையா? கேலி பேசுபவர்களும் நம்பாதவர்களும் கிடக்கட்டும். ராமலிங்க சுவாமிகள் சிறு குழந்தையாயிருந்த போதே கவிதை புனைந்து பாடியவர். இறைவனே அவருடைய தாயார் போல வந்து அவரை தூங்க வைக்க தாலாட்டு பாடுவாராம். அப்போது ராமலிங்கம் என்ற அந்த குழந்தை இறைவனே கேட்டு இன்புறும்படி தானே பாடல்களை இயற்றி பாடுமாம். ராமலிங்க அடிகளே இந்த செய்தியை கூறுகின்றார். தான் பாட கேட்டு தமியேன் கழிக்கு முன்னம் நான் பாட கேட்டு ஒக்கும் நற்றாய் கான் என்று நெஞ்ச அறிவுறுத்தலில் 186வது பாடலில் பாடியிருக்கின்றார். ஆகையால் நம் அனைவரும் பார்க்கக்கூடிய பார்வையில்தான் வித்தியாசங்கள் இருக்கின்றது. அதனால் பெருமானாரின் கொள்கைகளையும் சன்மார்க்கத்தையும் விரைவாக பற்றி கொண்டு நாம் கடை தேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இளம் வயதிலிருந்து பெருமானாருக்கு மிக பெரும் ஞானமும் உண்மை அறிவும் இறை உணர்வும் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டதும் சத்தியமே, உண்மையே. இதை நம் தமிழர்களாவது உணர்ந்து கொண்டு நம் ராமலிங்க பெருமான் என்னும் பொக்கிஷத்தை போற்றி புகழுவோம். திருவருட்பாவை தலையில் வைத்துக்கொண்டு வீதிதோறும் நடப்போம் என்று உறுதி கொள்வோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.